ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லாயிருக்கேன். ஓகே, இந்த பதிவு எதுக்கு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ரீல்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். Croatia வர்றதுக்கு எவ்வளோ செலவாகும்னு சொல்லி ஒரு ரீல்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு பெரிய வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோட கண்டினியூட்டி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா, Croatia வர்றதுக்கு என்னென்ன எவ்வளோ செலவாகும், எது எதுக்கு செலவாகும், ஏஜென்ட்டுக்கு எவ்வளோ காசு வாங்குறாங்க, இதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஏஜென்ட் Croatiaக்கோ இல்லை Europe கண்ட்ரிக்கோ, நான் Croatia பற்றியே சொல்கிறேன்னு, ஏன்னா நான் Croatia இருக்கிறதுனால Croatia பற்றியே சொல்கிறேன். இப்போ Croatiaக்கு வரணுன்னும் போது ஃபஸ்ட்டு அப்போஸ்டில்னு ஒன்று இருக்குது. அப்போஸ்டில் பண்ணுறதுக்கு பிசிசி அப்ளை பண்ணணும். இப்போ நீங்கள் பிசிசி அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டர் போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். கம்ப்யூட்டர் சென்டரில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 300 ரூவா கேட்பாங்க. அப்புறம் பிசிசி ஆஃபீஸில் ஒரு 500 ரூபா, அதுக்கு 800 ரூவா ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் பிசிசி முடிச்சதுக்கப்புறம் அந்த பிசிசி ஒரு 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 வாரத்தில் வீட்டுக்கு வந்துடும். அந்த பிசிசி அப்போஸ்டில் பண்ணணும். அப்போஸ்டில் பண்ணுறது நம்ம டைரெக்டாக யார் அது எலிஜிபிள் ஆஃபீஸ் இருக்கும், அங்கே போய் நம்ம டேரெக்டாக போய் பண்ணுற மாதிரினா ஒரு 500ல் முடிஞ்சிடும். இல்லை நமக்கு தெரியாது, ஒருத்தர்கிட்ட நீங்கள் கொடுத்து பண்ணுற மாதிரினா அவங்க வந்து அவங்க சர்வீஸ் சார்ஜ் என்னவோ அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து அதை பண்ணி கொடுப்பாங்க. இப்போது நான் வந்து டேரெக்டாக தான் பண்ணதுனால எனக்கு ஒரு 500 ரூவாவில் சரியாயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு செலவு இருக்காது. இதுக்கப்புறம் vfs தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ vfs பார்த்தீங்கன்னா ஒரு 11,500 ரூபாயில் ஒன்று சர்வீஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் ஒரு 14,000 ரூபாயோ 14,500 ரூபாயோ ஒரு இது இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ராசஸ் ஸ்பீடாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆக்சுவலி விஎஃப்எஸ்க்கு அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8,000 சில்லறை எவ்வளோ தான் அதுக்கு செலவாகும். ஏன்னா அந்த உங்களுக்கு விசாலேயே அந்த அமௌண்ட்டை போட்டிருப்பான், உங்களுக்கு எவ்வளோ செலவாகுன்றத. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ கொரியரில் அனுப்புவாங்க. இப்போ விசா வந்துச்சுன்னா அந்த பாஸ்போர்ட்டை கொரியரில் அனுப்புறதுக்கு அந்த ஒரு 2,300 ரூவா சார்ஜு, ப்ளஸ்ஸு அவங்க இந்த சர்வீஸ் பண்ணுறாங்களோ அது எல்லாம் சேர்த்து ஒரு 11,500 ரூவா 12,000 ரூபாவில் முடிஞ்சிடும். இல்லை எனக்கு ஸ்பீடாக வரணும் அப்படின்னா இன்னொரு 3,000 ரூவா எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் விஎஃப்எஸ்க்கான செலவு. இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 12,500, அதுக்கு அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விசாலாம் வந்துடுச்சுன்னா அதுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து ஃப்ளைட் டிக்கெட் போடுற மாதிரி இருக்கும். ஃப்ளைட் டிக்கெட் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 50,000 ரூபாயிலே போட்டுடலாம். ஒரு 48 மேக்ஸிமம் 50,000க்குள்ளேயே ஒன் வே டிக்கெட் நான் சொல்கிறேன், டூ வே சொல்ல நான் ஒன் வே டிக்கெட் சொல்கிறேன். ஒரு 50,000த்துலேயே போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக இது ஒரு 50,000, அது ஒரு 12,000, ஒரு 12,500, அந்த அப்போஸ்டிலு, அப்புறம் பிசிசி, இதெல்லாம் நீ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவுன்றது தெரிஞ்சிடும். அப்புறம் இங்கே இந்த ப்ராசஸிங், இந்த ஏஜென்ட்டுங்க, இங்கே உள்ள ஏஜென்ட்டுங்க அந்த ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாத்தையும் நீங்கள் சுற்றி முற்றி கணக்கு பார்த்தாலும் ஒரு 1.5 லட்சத்துக்கு மேலே செலவாகாது. ஆனால் இது இங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, நான் அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் சில பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, சர்வீஸ் சார்ஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கும் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு நிறையா பேர் முன் வராங்க. இப்போ இதுக்கு நடுவில் இந்த தெரிஞ்சவங்க, இந்த ஏஜென்ட்டு, இந்த சப் ஏஜென்ட்டு இவங்களாம் இருக்காங்களே, இவங்க வைக்கிறது தான் அந்த ரேட்டுக்கு அதிகமாக போகிறதுக்கு காரணம். இப்போ தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்கள எல்லாருமே ஒரு தலைக்கு ஒரு ஆளுக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் வைக்காமல் யாரும் பிஸ்னஸ் பண்ணுறது இல்லை. இப்போ இந்த மாதிரி மாறனால தான் அந்த அமௌண்ட் வந்து ஏறிக்கிட்டே போகுது. இப்போ நான் இங்கே வந்து நான் ஒரு ஏஜென்ட் டைரெக்டாகவே பேசினேன், எவ்வளோ தாங்க செலவாகும் என்ன ஏதுன்னா, எப்படி பார்த்தாலும் இவ்வளோ தாங்க செலவாகும் உங்களுக்கு, மற்றபடிலாம் ஏஜென்ட்டுக்கு சப் ஏஜென்ட்டுக்கு வைக்கிறது தான். இப்போ ஒரு வந்து நீங்கள் ஒரு தெரிஞ்ச மூலியம் வரீங்க வச்சுங்களேன், அவர் ரொம்ப க்ளோஸாக இருப்பார், ரொம்ப விட்டாக இருப்பார், ஆனாலும் அவர் கமிஷன் இல்லாமல் இதை பண்ண மாட்டாங்க. இது வந்து அப்படி ஆகிப்போச்சு, பிஸ்னஸ் மாதிரி ஆகிப்போச்சு. இங்கே சர்வீஸு இதெல்லாம் தாண்டி இது ஒரு பிஸ்னஸ். நீ வரியா, ஓகே, உன்னால எனக்கு என்ன ஆதாயம் இருக்குது, அதுதான் இருக்குது. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை பிடிக்கல, நீங்கள் இங்கேருந்து வேலை மாற போகிறீங்க அப்படின்னா கூட இங்கே உள்ளவங்க, லோக்கலில் உள்ளவங்க அதுக்கான சார்ஜ் வாங்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரி ஓகே, இதை பற்றி நான் ரொம்ப டீட்டெயிலாக பேச, இது வந்து இது நடக்கும்போது நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஆக்சுவலி இதுதான் நிலவரம். அன்றைக்கி ஒருத்தர் 12 லட்சம் கட்டி வராங்க சொல்லியிருந்தேன்ல, அது உண்மைதான். அது வந்து உண்மையாலுமே கட்டி வந்திருக்காங்க. இப்போ நான் வரும்போதே, இப்போ நான் எவ்வளோ கட்டினேன் கேட்டிங்கன்னா, எனக்கே 3.5 லட்சம் கிட்ட ஆயிடுச்சு. 3.5 லட்சம் 4 லட்ச ரூபா கிட்ட ஆயிடுச்சு. அதே மாதிரி சில பேர் 5 லட்சம் 6 லட்சம் இப்படியெல்லாம் கட்டி வராங்க. இது வந்து எப்படி சொல்கிறேன்னா, அந்த ஏஜென்ட்டுங்க தான். நம்ம தெரிஞ்சவங்க நினைக்கிறோம்ல அவங்க, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு, இவர் நம்ம கரெக்டாக பண்ணுருவார், அதெல்லாம் நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இங்கே என்னென்ன உள்குத்து இருக்குது, ஏது என்ன பண்ணாங்கன்னு. அதனால் இது யாரையும் நான் தப்பாக சொல்கிறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ இல்லை, என்ன ரீசனோ அதைத்தான் நான் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன்.
இதுதாங்க கடைசியில் வீசா வந்துச்சு. வீசா ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 45 நாள் கிட்ட 60 நாள் ஆகிடும். அதுதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பர்ச்சேஸு இதெல்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு 2.5 லட்சம் அதிகபட்சம் அவ்வளோதான் வரும். ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். ஓகே, இவ்வளோ தான். இதுக்கு மேலே நான் ரொம்ப டீட்டெயிலாக போக விரும்பலை. Okay, thank you.